அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மகரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஓர் இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸில் இருந்த மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி, அரஃபா பெருவெளியில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு ஆற்றிய பேருரை தொகுப்பிலிருந்து நாம் செய்திகளை பார்த்து வருகிறோம். அல்லாஹுடைய பேரருளால் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் புனிதமிக்க மாதமாக இருக்கிறது. இந்த துல்ஹஜ்ஜில் 1 முதல் 10 நாட்கள் செய்கின்ற நல்ல அறங்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாகவும் இருக்கிறது. அந்த அரஃபா பெருவில் துல்ஹஜ் 9வது நாள் அரஃபா பெருவெளியில் அல்லாஹுடைய தூதர் குர்ஆனையும் சுன்னாவையும் சார்புலிந்து, குர்ஆனையும் ஹதீஸையும் சார்புலிந்து இந்த சமூகத்துக்கு எல்லா நற்செய்தியும் கூறினார்கள். அந்த உரை தொகுப்பிலிருந்து இன்று நாம் பார்க்கின்ற செய்தி ஜாமி திர்மிதியில் 2085வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் மக்களை நோக்கி குறிப்பிட்டார்கள், லா துஷ்ரிக்கு பில்லாஹி செய்யா, அல்லாஹுக்கு எதையும் நீங்கள் இணை கற்பிக்காதீர்கள். வலா தக்துலு நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் புனிதமாக்கியுள்ள எந்த உயிரையும் நீதமின்றி கொலை செய்யாதீர்கள். வலா துஸ்ரிகு, நீங்கள் திருடாதீர்கள். வலா தஜ்னு, நீங்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த பேருரையில் மக்களை நோக்கி அறிவுரை கூறினார்கள். இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வணக்க வழிபாடுகளை பற்றியும் பேசினார்கள். இந்த செய்தி சஹீஹ் ஜாமி திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் ஊர்களில் சைத்தான் வழங்கப்படுவதை விட்டு நிராசை அடைந்து விட்டான். இருப்பினும் நீங்கள் அலட்சியமாக கருதக்கூடிய சிறு வணக்கத்தின் மூலம், நீங்கள் அலட்சியமாக கருதி நீங்கள் விடுகின்ற அந்த சிறு வணக்கத்தின் மூலம் அவன் திருப்தி அடைவான், அதன் மூலம் அவனுக்கு ஒரு வழிபாடு உண்டாகும் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். சைத்தான் எதன் மூலம் திருப்தி அடைவான்? நாம் சிறு அமலாக நாம் கருதுகின்ற சுன்னத்தான நஃபிலான வணக்க வழிபாடுகளை எதை அலட்சியமாக கருதி கைவிடுகின்றோமோ அதன் மூலம் அவன் திருப்தி அடைவான், அதன் மூலம் அவனுக்கு ஒரு வழிபாட்டு முறை ஏற்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த அரஃபாவில் குறிப்பிட்டார்கள்.
அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சுன்னத்தான நஃபிலான அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த வணக்க வழிபாடுகள், அந்த வணக்க வழிபாடுகள் நாம் அலட்சியமாக கருதி நாம் விடுகிறோம் அல்லவா, அந்த வணக்க வழிபாடுகள் மூலம் அவன் திருப்தி அடைவான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டு, அந்த வணக்க வழிபாடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், அதை பேணி செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதே போல அல்லாஹுடைய தூதர் அந்த அரஃபா பெருவெளியில் தஜ்ஜாலை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் புகாரி 4402 பதிவு செய்யப்பட்ட செய்தி. அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை அவனுடைய மாண்பையும் புகழையும் போற்றி புகழ்ந்துவிட்டு தஜ்ஜாலை குறித்து நீண்ட நேரம் விளக்கம் அளித்தார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது.
அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள்,
அல்லாஹ் அனுப்பிய எந்த இறை தூதரும் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல், தன்னுடைய சமூகத்துக்கு எச்சரிக்காமல் இருந்ததில்லை.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய சமூகத்தாருக்கு அவனை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். அதற்கு பின் வந்த இறை தூதர்களும் அவனை குறித்து தன்னுடைய சமூகத்துக்கு எச்சரித்தார்கள். இறுதியாக இறுதி காலத்தில் உங்களிடையே தான் அவன் தோன்றுவான் என்று கூறிவிட்டு
அல்லாஹுடைய தூதர் தஜ்ஜாலை குறித்து நமக்கு எச்சரித்தார்கள்.
பிறகு அல்லாஹை பற்றி குறிப்பிட்டார்கள். அவனுடைய அடையாளத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதல்ல, உங்களுக்கு புலப்படாமல் போனாலும் நிச்சயமாக
உங்கள் இறைவனான அல்லாஹை பற்றி உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்று
மூன்று முறை கூறிவிட்டு தஜ்ஜாலை பற்றி குறிப்பிட்டார்கள். உங்கள் இறைவன்
ஒற்றை கண்ணன் அல்லன். அல்லாஹுவை பற்றி அல்லாஹுடைய தூதர்
சொன்னார்கள், உங்களுடைய இறைவனான அல்லாஹ் ஒற்றை கண் உடையவன் அல்ல, தஜ்ஜாலோ அவன் வலது கண் குருடானவன், அவனுடைய கண் திராட்சை பழம் போன்று துருத்தி கொண்டு இருக்கும்
என்று அல்லாஹுடைய தூதர் அந்த தஜ்ஜாலை குறித்தும் அந்த அரஃபா பெருவெளியில் எச்சரிக்கை செய்தார்கள்.
எல்லா இறை தூதரும், இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதரும் அந்த தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அவனை குறித்து நீண்ட நேரம் விளக்கம் அளித்தார்கள். அவன் இறுதி காலத்தில் உங்களிடையே தான் தோன்றுவான், அவனை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், உங்களுடைய இறைவனை பற்றி உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, ஆனால் தஜ்ஜாலுடைய வலதுகண் குருடாகத்தாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அவனுடைய அங்க அடையாளங்களையும் பற்றி குறிப்பிட்டார்கள். அதே போல பிறருடைய பொருளை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஜாமி திருமதி 3012வது செய்தி, மனம் உவந்து தராத தன் சகோதர முஸ்லிம் பொருள் அடுத்த முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல
என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு முஸ்லிமுடைய பொருள் எப்போது அடுத்த முஸ்லிமுக்கு ஆகுமாகும் என்றால்
அவன் மனமுவந்து தர வேண்டும். மனமுவந்து தராத எந்த ஒரு பொருளும் மற்ற முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல என்றும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அதே போல அண்டை வீட்டாரை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள். அண்டை வீட்டாரை குறித்து
அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்றால், எங்களுடைய சொத்தில் அவர்களுக்கு பங்களித்து விடுவார்களோ என்று
நாங்கள் அஞ்சும் அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் அரஃபா பெருவெளியில்
அண்டை வீட்டாரை குறித்தும் அவர்களுடைய நலன் பேணுதலை குறித்தும் எங்களுக்கு உரையாற்றினார்கள்
என்று இந்த செய்தியில் பதிவு செய்யப்படுகிறது. இதுபோல அல்லாஹுடைய தூதர் அரஃபா பெருவெளியில்
அந்த மக்களுக்கு நீண்ட உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரை இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமானது. அதை அறிந்து அதை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.